மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆடா வா, இது எப்படி அரிஞ்சாச்சுங்க பாரு.
ரெடியா?
என்ன தெரியுமா அது?
ஆ
வாழைக்காய் பாரு. ரொம்ப நாளாக ஆசை. இந்த கடையில் ஓடுறாங்களே இந்த வால் வாலா, இந்தா வால் வாலா அரிஞ்சு பச்சி ஓடணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
ஆ ஆ வால் வால் அரிஞ்சு எத்தனை வச்சு போட்டு வச்சுக்கிறப்பா?
வேறு வட்டல் நிறைய பச்சி போடுறதுக்கு வாழைக்காய் அரிஞ்சு வச்சுக்கிறேன் பாரு.
எங்க இங்கே பாருங்க, நான் பச்சி போடுறதுக்கு வாழைக்காய் வாங்கிட்டு வந்து கடையில் எப்படி போடுறாங்களோ அந்த மாதிரி அரிஞ்சு கொடுமாமா, எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
பூரா இங்கே பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சின்ன குழந்தைங்க பக்கோடா சாப்பிட்ற மாதிரி போட்டு.
ஆடா ஆடா, இது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால சிறு சிரிச்சா சிரிச்சு எங்கே பார்த்தீங்களா? அதான் இது ஃபஸ்ட்டு போட்டது.
ஆ
இது வந்து ரெண்டாவது நான் போட்டது தான். இங்கே கடையில் ஓடுறாங்களா அந்த மாதிரி. அது இத்தனை நாளாக போட்டதே இல்லை இந்த மாதிரி.
ஏமாமா
இதை இந்த கத்தியில் வச்சு இப்படி அரிஞ்ச வரையும் எனக்கு இன்றைக்கி தான் தெரியும், இத்தனை நாளாக தெரியாது.
இதான் முத முறையாக வந்து இவர் எடுத்து ட்ரை பண்ணிக்கிறாரு.
எங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணிக்கிறார், நான் தான் ட்ரை பண்ணிக்கிறேன்.
நான் வந்து இப்படி அறிய மாட்டேன், அருவாமனையில் தான் வந்து நான் அறிவேன். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அப்படித்தான்.
நான் இந்த மாதிரி கடையில் போடுற மாதிரி இப்படி வால் வாழ அரிஞ்சு பச்சி போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆ
அதனால் பார்த்தீங்களா, நீ பார்த்தீங்க கடையில் போடுற மாதிரி வெட்டிக்கணும் பார்த்தீங்களா. இன்னும் வெள்ளை வெள்ளையா இருந்து
இப்படி சாப்பிட்டா தான் வயிறு நம்ம சாப்பிடுவோம். ரெண்டு பச்சி சாப்பிட்டாலும் வயிறு நம்பு.
எப்படின்னு
இப்படி குட்டி குட்டியா போட்டா எத்தனை சாப்பிட்டே தான் இருக்கு தோணும். எப்படி போய் சாப்பிட்றது?
அடுப்பு கொண்டு வா, அடுப்பு கொண்டு வா, அடுப்பு வா.
சரி போலாம், ரெடி. ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் ரெடியாக இருக்குது.
சரி வா, உள்ள வா. எண்ணெயெல்லாம் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சிட்டியா? நிஜமாலுமா? வா, அங்கே இங்கே வர சட்டி காமிக்கணும் கொண்டா. இங்கே நிஜமா. ஆமாம், இங்கே எண்ணெயெல்லாம் இன்னும் என்ன இவ்வளோ எண்ணெய் வச்சுக்கிற, அவ்வளோ எண்ணெய் வச்சுக்கிற.
கொஞ்ச நேரத்துல இந்த எண்ணெயெல்லாம் காலியாயிரும். அத்தனை எண்ணெயெல்லாம் ஊற்றி எல்லாம் நான் ஒன்றும் பச்சி சுட மாட்டேன்.
ஆ
இதுவே எத்தனை நாள் வச்சு நான் யூஸ் பண்ணுவேன், எத்தனை மாதம் வச்சுன்னு உனக்கே தெரியும்.
இது என்ன இத்தனை எண்ணெய் இருக்குதே?
இது எல்லா எண்ணெயும் சேர்த்து போட்டு கலக்கி காசு.
ஆ ஆ ரேஷன் கடையில் வாங்கின எண்ணெயை அதை எடுத்து காய்ச்சறதுக்கு வச்சுக்குது. மாதம் மாதம் வாங்கி வாங்கி எங்கள் வீட்டில் வச்சுருந்துருக்காங்க.
ம்
சரி, கல்லெண்ணெய் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து அதோட சேர்ந்து கலந்து காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அதோட மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்மள மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த எண்ணெய் தான் வந்து நம்மளுக்கு அதுவே பெருசு.
ம் ம் ம்
ஏன்னா வந்து எண்ணெய் விலையெல்லாம் கூடி போச்சு, வெளியே வாங்க முடியல. அப்பப்போ வாங்கி பண்ணுவோம்.
ம்
இருந்தாலும் சரி ஏன் கிடைக்கிறத போய் நம்ம வேஸ்ட் பண்ண வேணும்னு சொல்லி நீ வாங்கி கலக்கி வச்சுக்குவோம்.
சரி பாப்பா, ரொம்ப நேரம் நீ பேசாத பாப்பா. எங்கள் பாப்பா விட்டா தொந்த பேசிட்டே இருக்கு.
சரி மாமா, நீ பச்சி போட ஆரம்பி.
சரி பஜ்ஜி போட்டுங்களா? ஆ மாவு கரைக்கிற போகிற பாரு, பஜ்ஜி எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்குறேன். சரியா? சரி, நான் பஜ்ஜி மாவு கேட்குறேன், ரெடியா?
ஆ ஆ இந்தா பச்சை மாவுலாம் இங்கே இருக்குது.
ஆ சரி, ஓகே. எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, வாங்கிட்டு வந்துட்டியா?
இது வந்து கடல மாவு, பச்சை மாவு இங்கே இருக்குது, பச்சை மாவு இங்கே இருக்குது.
வாங்கிட்டு வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துக்குது பஜ்ஜி மாவு.
ஆ அது வந்து கடல மாவு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது.
இது என்ன மாவு? ஓ சரி, ரைட்டு, ஓகே. சரி, நான் கலக்கி போட்டு போட்டுருக்காங்க.
ஆ சரி போட்டு ரெடி பண்ணி கொண்டு வா, அப்புறம் எப்படி பார்க்கலாம்.
ஆ ரெடி இல்லை, நான் போடுறத காமிக்கிறேன் உனக்கு. நான் அவங்களுக்கும் காமிக்கிறேன். நான் வேற, நான் பஜ்ஜி சொல்றது பார்க்கல இல்லை. ஆ காமி. ஆ சரி, ஆ சரி, ஓகே.
நீ போடுறத நானும் பாரு.
மாமா இரு மாமா, நான் வரேன். அதுக்குள்ள
ஆட இரு, நானே கலந்துக்கிறோட உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா? தண்ணி எப்படி ஊத்துறேன் பாரு.
நிறைய ஊத்திடாத,
ஆட நிறையா போனால் ரசம் மாதிரி ஆயிக்கும்.
அப்புறம் மூஞ்சில தான் எடுத்து பூச வேணும் நலுங்கு மாதிரி.
அப்படி ஆனால் அப்படியே எடுத்து இந்த மிச்சர் போடுறாங்கள, பூந்தி போடுறாங்க, அந்த மாதிரி போட்டு விட்டுல தூவி விட்டுறலாம்.
மிச்சர் பூந்தியா?
ஆ
ஆசை ஆசையா பண்றதெல்லாம் வாங்கிட்டு வந்து நீ இது வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இப்போ தண்ணி இப்போ தான் கட்டி கட்டியே தான் இருக்குது. ஏன் அவனை கூட்டிகிட்டு போய் உப்பு போய் கட்டி கட்டியே வர வைங்கிறா.
நிறைய இது ஊத்திடாத.
அட தண்ணி நிறைய ஊற்றினா தான் இப்போ குழம்பாட்டு வரு.
குளமாட்டு வந்தாலும் அப்பாது மாமா, அப்புறம் உங்க கண்ணத்துல தான் நாலு அப்பா அப்பா வேணும் தெரிஞ்சுக்கோ. சரி சீக்கிரமாண்டு.
பாப்பா எண்ணெய் காஞ்சிருச்சா?
ம் ம்
போட்டு குடுவே எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆ சத்தம் வருது, சத்தம் வருது, சத்தம் வருது.
காஞ்சிச்சு காஞ்சிச்சு.
வேறுங்க போட்டாச்சு. இதான் இந்த மாதிரி தான் கடையில் இப்படி நனைச்சி இப்படி நனைச்சி திரும்ப ரொம்ப இதாக இருக்க மாட்டேங்குதே பாப்பா.
தண்ணி அதிகமாக போயிடுச்சு.
தண்ணி எண்ணெய் சொல்லி போட்டு நான் ஏதோ கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இருந்தேன்.
நீ தான் தண்ணி அதிகமாக ஊத்திட்ட.
தண்ணி நான் கம்மியாக தான் கரெக்டாக தான் ஊற்றுனேன். நீ வந்து நான் அப்புறம் நீ சடவாட்டு வேச்சுங்கிறது நீயே கழுவுன்ட்டு அக்கட்ட போனேன். அவன் நினச்சாங்கன்னா தலையே தெரியாது. நான் நினச்சே இதாகுது. இது என்னது?
அது அப்படித்தான் இருக்கு. போ.
இது போடுறேன் போடுறேன் போட்டுங்களா?
ஊத்துச்சு.
போட்டேன்.
என்னத்த போட்டது?
என்ன இது? பத்தி போட்டேன், பச்சி பொரியுது.
ஓட்டனா?
சரி
ஓ, அப்ப ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருவேன் மாட்டிருக்குது.
பிஸ்னஸ் ஆரம்பிச்சிரு.
பச்சி பிசினஸ்.
வச்சு பிஸ்னஸ் போட்டு, பச்சி பிஸ்னஸ் போட்டு நம்ம இடம் தான் கொஞ்சம் ஆரம்பிக்கிறோம். கடைக்கு யாரும் வர மாட்டாங்க. அதான் ஏகப்பட்ட கடை இருக்குது. எல்லாத்து கடையும் நீங்கள் முறியடிச்சிருவே நீ. நான் வந்தாலும் கரெக்டுங்களா? இல்லை பாரு, போட்டேன்
போது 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 கம்முனு.
போட்டேன் போட்டேன். கொதிக்குது பாருங்க, என்ன ஸ்பீஸ்டாக கொதிக்குதுங்க. எப்படியா விஜயும் கை வச்சா அவ்வளோதான் எல்லாமே.
ம் பயந்துக்காத.
ம் சரி சரி, கொதிக்கிட்டு சரி கொதிச்சு எடுத்து சாப்பிட்றப்போ காமிக்கிறேன்.
ம் ம் பார்க்கலாம், சுட்டு பார்க்கலாம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு.
ம் ம் சரி ஓகே.
அதுக்கு நீ போட்டது.
பாப்பா எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ம் ஆ ரெடி.
ஏ இல்லை, இது வட்டல் இப்படி போட்டு வச்சிருக்கிறியா?
ஆ எல்லாம் பகிர்ந்து உண்ணணுமில்ல.
பகிர்ந்து ஒண்ணுமா?
ஆ
இது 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 ஒவ்வொன்று கொடுக்க பசங்களுக்கா?
ஆமாம்மா, எல்லாம் விளையாடிட்டு இதெல்லாம் நிறைய இருக்குது.
இது என்ன ஹாட் பாக்ஸில் இங்கே காட்டு.
அதான்
இத்தனை வச்சின்னா
எல்லாம் நீ அடிச்சதா, நான்லாம் எதுவும் பண்ணலங்க.
என்ன நான் அரிஞ்சு கொடுத்தது?
பச்சி சைஸ் எங்கேயும் ஒரே ஒரு இதுல மட்டும்தான் இருந்தது.
என்னது என்னது இப்படி இருக்குது?
இதுதான் நான் இதுதான்
நான் சுட்டு வச்சுதேங்க. என்னது இத்தனை நான் அரிஞ்சு போட்டதில் வேறு எப்படி வந்துருங்க?
இதுதான் உண்மையான பச்சிங்க.
ஆ நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்
வேற இதுல மாவு மட்டும் கலக்கல, என்னுடைய அன்பு பாசம் எல்லாத்தையும் கலக்கி வச்சிருக்கேன்.
ம்
அதனால டேஸ்டா இருக்குது.
ரொம்ப அதிகமாக போச்சுன்னா எல்லாம் உப்பு கறிக்க ஆரம்பிச்சிருமே, ரொம்ப அதிகமாக போச்சுங்க.
பாரு, பச்சி எல்லாம் வந்து ரொம்ப கெட்டியா இருக்குது மாமா. என்ன நடக்குதுன்னா, சரி, சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
சரி, ஓகே.
வாங்க, பச்சி சுட்டு.
பச்சி சுட்டு இங்கே பாருங்க, டீயே நல்லா டீயெல்லாம் கொண்டு வச்சுருக்காங்க. பசங்களை வெளியே நின்றுருக்கானுங்க. எப்படா அவனுங்க பஜ்ஜி சாப்பிட கொடுப்பாங்க எட்டி பார்த்துக்கிறேன், பக்கத்துல நின்றுக்கிறான். சரி, ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிருங்க.
ஓகே, பாய்.
பாப்பா எதுவும் சொல்கிறா சொல்லிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கேள்வி கேட்கணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்கிறோம்.
கண்டிப்பாக உங்கள் கேள்விக்கு நாங்கள் பதில் கொடுப்போம்.
யார் யாருக்கெல்லாம் பஜ்ஜி பிடிக்குன்னு சொல்லுங்க.
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் போட்டிருக்கீங்களா? இல்லை இந்த ஸ்டாரு, ஹார்ட்டு, எங்களை வீட்டில் பொடுசெல்லாம் சொல்லாம ஸ்டார் மாதிரி போட்டு கொடுமா, பஜ்ஜியில் எங்கடா ஒரு ஸ்டாரு நட்சத்திரம் எல்லாம் போடுறது அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
சரி, ஓகே, பாய்.
சரி, ஓகே, பாய்.